ரத்தலம் டோல்கேட்டு கிட்ட, டோல்கேட்டை தாண்டி நாலு கிலோமீட்டர்ல திருடன் ஏறிட்டான். பஸ் ஸ்டாப் லைட் வெளிச்சத்துல பார்த்து மூட்டை இருக்கிறத ஆளு ஆளு மெயினா ஆள் இருக்கிறத பாத்துக்கிட்டேன். பிரேக் அடிச்சு இதுக்கு வண்டியில வலை போட்டிருக்கு. வலை போட்டிருந்தோம். அங்க பாருங்க, இந்த இடத்துல கேப்பனுக்கிட்ட வந்து கிழிச்சிட்டான். கேப்பனுக்கிட்ட கிழிச்சு ரெண்டு மூட்டையை ஊறிட்டான். ஒரு மூட்டை அங்க பாருங்க கேப்பன்லயே போட்டுட்டு ஒரு மூட்டையை அங்க கொண்டு போயிட்டான். அவ்வளவு தூரத்துல கொண்டு போயிட்டான். நான் பார்த்துட்டேன் ஆள் இருக்கிறத. பார்த்த உடனே பிரேக் அடிச்சு ஆளு உழுவுல. அப்படி இருந்தா பின்னாடி மூணு பேர் பைக்ல வந்திருக்கிறான். ரெண்டு பேர் வண்டியை டோ பண்ணிட்டே வந்தான். பிரேக் அடிச்ச உடனே டக்குன்னு ரைட்ல you turn அடிச்சிட்டான். பின்னாடியே வந்த வழியே பின்னாடி திரும்பி போயிட்டான். இவன் மேல இருந்தவன் அவனுக்கு சேஃப்டியா எந்த அளவுக்கு சேஃப்டியா இருக்கணுமோ, கீழே விழுந்தாலும் ஒன்னும் ஆகாத அளவுக்கு கைக்கு காலுக்கெல்லாம் கிளவுஸ் மாதிரி போட்டிருக்கான். சேஃப்டி கிளவுஸ் போட்டுட்டு தான் வண்டியில ஏறி இருக்கானுங்க. யார் வந்தாலும் ராத்திரி ரத்தலம் டு நிமாஜ் ரோட்ல ஓட்ட வேண்டாம், திருட்டு அதிகமா நடக்குது. இது வந்து இப்ப நான் டோல்கேட்டு பக்கமா இருக்கனால இந்த வீடியோ வந்து டோல்கேட்ல வந்து எடுத்து உங்களுக்கு போடுறேன். இன்னைக்கு வந்து புதன்கிழமை நைட்டு பன்னெண்டு மணி, வெடிஞ்சா வியாழக்கிழமை இருபத்தி நாலாம் தேதி நைட்டு இது நடந்தது. இருபத்தி நாலாம் தேதியா இல்லைங்க, இருபத்தி மூணாம் தேதி நைட்டு வெடிஞ்சிருச்சு. இருபத்தி நாலாம் தேதி டேட் மாறிடுச்சு. அதனால யார் வந்தாலும் கொஞ்சம் உஷாரா வாங்க.